வணக்கம், நான் கௌரி. நாங்கள் ஜலகண்டாபுரம் மலையம்பாளையம். எங்கள் பேத்தி ஸ்ரீ ஹரிணி. எங்களுக்கு பரதநாட்டியம்னா ரொம்ப இஷ்டம். அதனால் என் பேத்தியை பரதநாட்டிய கலைக்கு அனுப்பினோம். கலைக்கு அனுப்பி 5 மாதம்தான் ஆகுது. இப்போ அரங்கேற்றம் பண்ணுறாங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் பொண்ணு இன்னும் மேலே மேலே பரதநாட்டியம் ஆடி சிறப்பாக வரணும். அதனால நாங்கள் இம்ப்ரூவ்மெண்ட்டாக நல்லா சந்தோஷமாக இருக்கோம்.
தாள முதலாளிய கொஞ்சம் தாள முதலாளிய. Super super super. இதோ சக்தி ஜோதி என இருந்தது சாமுண்டி என குறையை இந்த குதிரையரிடம் இருந்து சாமுண்டியும் களமிறங்குகிறது இன்று. சக்தி சாமுண்டி ஜோதி ஒரே நாள் சண்டையில் இந்த சாமுண்டி குதிரையும் இன்று இறங்குகிறது. Super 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 super. Okay okay, இந்த பக்கம் ஆடியன்ஸ் பார்க்கணும். Super super super. நமது ஜலகண்டாபுரத்தை சார்ந்த குழந்தைகள் மிக அற்புதமாக பொய்க்கால்களை கட்டிக்கொண்டு குதிரை வேடம்.
மிக அற்புதமாக நமது தேவாங்கப்பட்டினத்தை சேர்ந்த வீரகுமாரர்களும் வீரகுமாரிகளும் மூவரும் பொய்க்கால் கட்டிக்கொண்டு ராஜா வேடம் ராணி வேடம் அணிந்து குதிரைகளை ஏற்றி நடைபெறுகிறார்கள்.
Salem Bhakti TV YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.